Welcome everyone, this Akram. So இந்த வீடியோவில் நம்ம வந்து கொரியன் ட்ராமா மூலமாக கொரியன் கற்றுக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூவாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணிப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
저 남자 누구예요? 저 남자 누구예요? 저 남자 누구예요?
So first sentence வந்து என்ன சொன்னாங்க? சோ நம்ஜா நுகையோ, சோ நம்ஜா நுகையோ அப்படின்னா என்ன மீனிங்னா who is that man, அந்த ஆள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இப்போ மறுபடியும் நான் அதே சேம் ப்ளே பண்ணுறேன், லிசன் பண்ணுங்கள்.
저 남자 누구예요? 저 남자 누구예요? 저 남자 누구예요?
그만 울어. 그만 울어. 그만 울어.
நெக்ஸ்ட் சென்டென்ஸ் வந்து குமானுரோ அப்படின்னா ஸ்டாப் க்ரைங். குமான் உரோ, குமானுரோ. மறுபடியும் ப்ளே பண்ணுறேன்.
그만 울어. 그만 울어. 그만 울어.
괜찮아? 괜찮아? 괜찮아?
நெக்ஸ்ட் சென்டென்ஸ் வந்து கொஞ்சானா, கொஞ்சானா அப்படின்னா அது are you all right. நம்ம அடிப்பட்டாங்க கேட்போம் பார்த்தீங்கன்னா அந்த are you all right, are you okay அப்படின்னு கேட்குறதுக்கு தான் இந்த சென்டென்ஸ் கொஞ்சானா. மறுபடியும் ப்ளே பண்ணுறேன்.
괜찮아? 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 멀쩡해, 멀쩡해, 멀쩡해,
நெக்ஸ்ட்டு மொல்ஜோங்கே, மொல்ஜோங்கே அப்படின்னா வந்து it's totally fine, மொல்ஜோங்கே. ஸோ நான் மறுபடியும் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
멀쩡해, 멀쩡해, 멀쩡해.
정말입니까? 정말입니까? 정말입니까?
நெக்ஸ்ட் சென்டென்ஸ் சொங்மால் இம்மிக்கா, சொங்மால் இம்மிக்கா அப்படின்னா வந்து is it true, அது உண்மையா அப்படின்னு கேட்குறோம். Is it true, சொங்மால் இம்மிக்கா. மறுபடியும் ப்ளே பண்ணுறேன்.
정말입니까? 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 또, 또, 또,
அடுத்து நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ஷார்ட்டான வேர்டு தான் தோ. இதோட மீனிங் வந்து அண்ட். நம்ம தமிழில் வந்து ரிட்டன் லாங்குவேஜ் மற்றும் அப்படின்னு வரும், பட் இங்கிலீஷ் எடுத்துப்போம் அண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தோ. மறுபடியும் ப்ளே பண்ணுறேன்.
또, 또, 또.
대단한데? 대단한데? 대단한데?
நெக்ஸ்ட் சென்டென்ஸ் தெத்தானந்தே, தெத்தானந்தே, தெத்தான் அந்தே அப்படின்னா you are great இல்லை வெறும் கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங் வரும். மறுபடியும் ப்ளே பண்ணுறேன்.
대단한데? 대단한데? 대단한데?
대단하다, 대단하다, 대단하다,
நெக்ஸ்ட்டு தெத்தானத்தா, தெத்தானத்தா இதோட மீனிங் வந்து amazing, it's amazing or amazing அப்படின்னு சொல்லிட்டு வரும். மறுபடியும் ப்ளே பண்ணுறேன்.
대단하다, 대단하다, 대단하다.
꿈 없습니다. 꿈 없습니다. 꿈 없습니다.
நெக்ஸ்ட்டு கொமாப் சுமிதா, கொமாப் சுமிதா அப்படின்னா வந்து thank you.
மறுபடியும் ப்ளே பண்ணுறேன்.
꿈 없습니다. 꿈 없습니다. 꿈 없습니다.
잘 모르겠습니다. 예, 잘 모르겠습니다. 예, 잘 모르겠습니다. 예,
ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் சென்டென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சல் மொருகே சுமிதா. சல் மொருகே சுமிதா அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா I am not sure, எனக்கு சரியாக தெரியல, அதுதான் சல் மொருகே சுமிதா. சரி, மறுபடியும் ப்ளே பண்ணுற பாருங்கள்.
잘 모르겠습니다. 예, 잘 모르겠습니다. 예, 잘 모르겠습니다. 예.
So இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு டென் சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நான் நினச்ச வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் நான் பார்ட் த்ரீக்கு வந்து கன்சிடர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். See you next video.